உங்க குழந்தைங்க கத்தி அழுகிறது, கீழே விழுந்து பிறண்டு அடம் பிடிக்கிறதுன்றத மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா இதுக்கு பேர் தான் டெம்பர் டேண்ட்ரம்னு சொல்லுவாங்க. யூஸ்வலா 2ல இருந்து 3 வயசு குழந்தைங்க கிட்ட இது அதிகமா பார்க்க முடியும். அதே 3 வயசுல இருந்து 5 வயசுக்கு மேல இது கண்டினியூ ஆச்சுன்னா இது நார்மலான ஒரு விஷயம் இல்ல. You have to focus on this. இந்த மாதிரி குழந்தைங்க பிஹேவ் பண்றதுக்கு ஒரு 3 காரணங்கள் இருக்கு. அது என்னன்றதை சொல்றேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. First, trigger. குழந்தைங்களுக்கு பசி, தூக்கம் சரியா இல்லாம இருந்துச்சுன்னா, இல்ல டயர்டா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணாங்கன்னா அவங்க ட்ரிகர் ஆகி இந்த மாதிரி டெம்பர் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ரெண்டாவது, அவங்க ஃபீல் பண்றத கம்யூனிகேட் பண்ற அளவுக்கு அவங்களோட வெக்காபுலரி வளராததுனால அது ஃப்ரஸ்ட்ரேஷனாகவும் ஆங்ஸைட்டியாகவும் மாறுது. அதனால கூட இந்த டேண்ட்ரமா அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க. அண்ட் சம்டைம்ஸ் தெரிஞ்சோ தெரியாமலையோ பேரண்ட்ஸும் அந்த ஸ்பேஸை கொடுக்க மாட்டாங்க அந்த குழந்தைங்க கம்யூனிகேட் பண்றதுக்கு. மூணாவது, அவங்க அடம் பிடிச்ச உடனே அவங்க கேட்கறத நம்ம கொடுக்கறது. இந்த ஆக்ஷனுக்கு இதுதான் ரியாக்ஷன் அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னா அடிக்கடி அதை ரிப்பீட் பண்ண ஆரம்பிப்பாங்க. இதை அவாய்ட் பண்றதுக்கு டைமுக்கு அவங்களுக்கு சாப்பாடு கொடுங்க, தூங்க வைங்க. அடம் பிடிக்கிறாங்கன்னா அவங்கள டிஸ்ட்ராக்ட் பண்ண கத்துக்கோங்க. அதுக்கும் மேல சில நேரங்கள்ல அவங்க அடம் பிடிச்சாங்கன்னா அதை கண்டுக்காம விட்டுடணும். லாஸ்டா அவங்க குழந்தைங்க கேட்கறாங்கன்றதுக்காக எல்லாத்தையும் வாங்கி கொடுக்க வேணாம். எங்க நோ சொல்லணுமோ அங்க நோ சொல்லுங்க. இதெல்லாம் ப்ராப்பரா ஃபாலோ பண்ணாவே கிட்ஸோட இந்த டேண்ட்ரம் ப்ராப்ளமை கொஞ்சம் கொஞ்சமா அவாய்ட் பண்ண முடியும். ரொம்ப சிம்பிள் ஸ்டெப்ஸா இது தெரிஞ்சாலும் நிறைய நேரங்கள்ல இதை நம்ம ஃபாலோ பண்றதே இல்லை.
வணக்கம் பேரண்ட்ஸ், நம்ம 3 lakh சப்ஸ்கிரைபர்ஸை தாண்டி போயிட்டோம். ஸோ நிறைய பேரண்ட்ஸ் வந்து எனக்கு ப்ரைவேட் டிஎம்ல வந்து இந்த ப்ராப்ளம் இருக்கு, அந்த ப்ராப்ளம் இருக்கு, என் குழந்தைய இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும், அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய டவுட்ஸ் கேட்குறீங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாமே ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு கைடன்ஸ் வந்து தேவைப்படுதுன்னு நான் ஃபீல் பண்ணேன். ஸோ அதுக்காக இப்போ வந்து ஒரு தனியாக ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் சர்க்கிள் வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் வந்து workshops, 1-on-1 sessions, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். என்னோட பயோக்கு போனீங்கன்னா அங்கே சப்ஸ்கிரைப்க்கான ஆப்ஷன் இருக்கும். மறக்காம நம்மளோட சப்ஸ்கிரிப்ஷன் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.